திமுக இளைஞர் அணி சார்பில் நடைபெறும் திமுக 75 அறிவு திருவிழாவை முதலமைச்சர் MK Stalin இன்று தொடங்கி வைக்கிறார்.
திமுகவின் 75வது ஆண்டு நிறைவையொட்டி கட்சியின் இளைஞரணி திமுக 75 அறிவுத் திருவிழா என்னும் நிகழ்ச்சியை நடத்துகிறது. இந்நிகழ்ச்சியை சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இன்று காலை 9:30 மணியளவில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான MK Stalin தொடங்கி வைக்கிறார். காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு புத்தகத்தை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினிடம் இருந்து திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் பெற்றுக் கொள்கிறார். இந்நிகழ்ச்சியில் திமுக மூத்த நிர்வாகிகளான TR Baalu, KN Nehru, Ponmudi, R Raja, Kanimozhi, இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான Udhayanidhi Stalin உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். முதலமைச்சர் தொடங்கி வைக்கும் இருவண்ணக் கொடிக்கு வயது 75 கருத்தரங்கம் 10 அமர்வுகளுடன் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது. இதில் திமுக எம்பிக்கள், அமைச்சர்கள், திராவிட கழக நிர்வாகிகள், பொருளாதார அறிஞர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று பல்வேறு தலைப்புகளில் கருத்துரை வழங்க உள்ளனர். நாளை மாலை துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin கருத்தரங்க நிறைவுரை ஆற்ற உள்ளார். திமுக 75 அறிவு திருவிழாவையொட்டி முற்போக்கு புத்தக காட்சி நடைபெறவுள்ளது. இதில் பல்வேறு பதிப்பகங்களின் முற்போக்கு நூல்கள் விற்பனைக்கு வைக்கப்பட உள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.